அசுரன் பட பாணியில் விவசாய கூலி தொழிலாளி மகன் நீதிபதி சாதித்து காட்டிய 23 வயது திருச்சி இளைஞர். திருச்சி மாவட்டம் குண்டூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அயன்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாய கூலி தொழிலாளர்களான மாமுண்டி விஜயா தம்பதிக்கு பிரதீப், பாலமுருகன், பிரியங்கா என 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். தந்தைக்கு இரண்டாவது மகனாக பிறந்த பாலமுருகன் செம்பட்டு ஆபர்ட் மார்ஷல் பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்தார். திருச்சி ஜங்ஷன் RC மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தவர் 2017ஆம் ஆண்டு காஜாமலையில் உள்ள அரசு சட்டக்கல்லூரியில் சேர்ந்தார். 2020ஆம் ஆண்டு சட்டப்படிப்பில் பட்டம் பெற்ற பாலமுருகன் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக பதிவு செய்து சுமார் 6 மாதங்களுக்கு ஜூனியர் வழக்கறிஞராக பயிற்சி செய்துள்ளார். தமிழ்நாட்டில் கீழமை நீதிமன்றங்களில் காலியாக உள்ள 245 சிவில் நீதிபதி பணியிடங்களுக்கு தேர்வு அண்மையில் நடந்தது. இதில் 6031 ஆண்களும் 6005 பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் என மொத்தம் 12,037 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களுக்கான முதல்நிலை தேர்வு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி சென்னை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட 9 இடங்களில் தேர்வு மையங்களில் நடைபெற்றது. இதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முதன்மை தேர்வு நவம்பரில் நடந்தது. முதல்நிலை தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு தற்காலிகமாக 472 பேர் அழைக்கப்பட்டு அதற்கான முடிவுகள் பிப்ரவரி 10ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் குண்டூர் அருகே உள்ள அயன்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாய கூலி தொழிலாளியான மாமுண்டி விஜயா தம்பதியின் மகன் பாலமுருகன் தமது 23 வயதில் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். மாநில அளவில் 33வது இடத்தையும் திருச்சி மாவட்டத்தில் முதலிடமும் பிடித்துள்ளார். திருச்சி அரசு சட்டக்கல்லூரியில் இளநிலை சட்டம் பயின்ற இவர் ஏழ்மை நிலையை கருதி விவசாய கூலி தொழிலுக்கு சென்று வந்தார். ஓய்வு நேரங்களில் தன் கனவாக சிவில் நீதிபதியாக வேண்டும் என்ற முனைப்பில் சட்டம் பயில்வதையே நோக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில் நடப்பாண்டில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய சிவில் நீதிபதி தேர்வு முடிவில் பாலமுருகன் மாநில அளவில் 33வது இடத்தையும் திருச்சி மாவட்டத்திலேயே முதலிடம் பிடித்துள்ளார். எளிய குடும்ப பின்னணியில் பிறந்து வளர்ந்து படிப்பால் நீதிபதியான இவரை அப்பகுதி மக்கள் வியந்து நேரில் சென்று பாராட்டி வருகின்றனர். நீதிபதியானது குறித்து பாலமுருகனிடம் கேட்டபோது, தாம் 6வது படிக்கும் போதே வக்கீலாக வேண்டும், நீதி அரசராக வேண்டும் என்ற கனவுடன் படித்து வந்த நிலையில் தற்போது கனவு நினைவாகியுள்ளது. நான் நீதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு ஏழை, பணக்காரன், சாதி மத பாகுபாடு இன்றி நியாயமான முறையில் தீர்ப்பு வழங்குவேன் என தெரிவித்தார். பாலமுருகன் பயிற்சி காலத்திற்கு பின்னர் நீதிபதியாக பதவியேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் திருவண்ணாமலையைச் சேர்ந்த 23 வயது இளம் பெண் ஸ்ரீபதி தமிழகத்தின் முதல் பழங்குடியின பெண் நீதிபதியாக தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. அசுரன் படத்தில் சொல்லப்படுவது போல் கல்வியை மட்டும் யாராலும் பறிக்க முடியாது, அது எப்போதுமே தனி மரியாதையை பெற்றுக் கொடுக்கும் என நிரூபித்துள்ள பாலமுருகனுக்கு உங்கள் வாழ்த்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.